எல்லாருக்கும் வணக்கம். இங்கே பிளாட்டு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது இது எங்கே இருக்குன்னா தெற்கு தெரு பக்கத்தில், மதுரை மாவட்டம் தெற்கு தெரு பக்கத்தில் வைகை காலேஜ், வைகை காலேஜுக்கு பேக் சைடு இந்த இடம் அமைஞ்சிருக்கு பிளாட்டு. ராஜ ராஜேஸ்வரி நகர். இங்கே புதுசாக லேஅவுட் போட்டிருக்காங்க. D T C approve plot. First என்ட்ரன்ஸில் வரையிலே நாற்பது அடி பாதை, அப்புறம் வந்து முப்பது, ஃபுல்லாக முப்பது அடி பாதை தான். என்ட்ரன்ஸ் மட்டும் நாற்பது, அப்புறம் பூரா முப்பது அடி பாதை. பார்க்கையில உங்களுக்கு தெரியும். மதுரை மாவட்டம் தெற்கு தெரு பக்கத்தில் தான் இருக்குது இந்த இடம். இந்த பிளாட்லாம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இங்கே இடம் வாங்கிக்கலாம். நல்லா அருமையாக இருக்குது, இயற்கை சார்ந்திருக்கு. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு வந்து ரெண்டரை லட்சம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம் சொல்கிறாங்க. ஒரு சென்டு ரெண்டரை லட்சம் பேசிக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள். டிடிசி அப்ரூவ் பிளாட்டு தான் எல்லாமே.
ராஜராஜேஸ்வரி.